வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் நாங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போறோம்னா, court ல் ஒரு சில நடைமுறைகளை வந்து ஒரு சிறிய பார்வை தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, court ல் வந்து வாதாடுறதுக்கு வந்து பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டெஸ்லா இலவச சட்ட உதவி மையம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா தாலுக் court ல் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் court ல் இருக்குது, ஹை court ல் இருக்குது, சுப்ரீம் court ல் எல்லா இடத்துலையும் இருக்குது. அவங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து ஒரு லாயர் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு கேஸ் நடத்தி வாதாடி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா கோர்ட் கேஸ்லாம் வந்து ஒரு சில கேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கூட இப்போ வீடியோ கால் கான்ஃபரன்சிங் மூலமாக பார்த்தீங்கன்னா கேஸ்லாம் நடத்துகிறாங்க. வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக கேஸ் நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வாதி பிரதிவாதி அவங்களால வர முடியல அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க, இல்லை வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கிறாங்க, இல்லை வந்து வயதில் முதியவர்களாக மூத்த குடிமக்களாக சீனியர் சிட்டிசனாக இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் ஜட்ஜு வந்து அவங்க வீட்டுக்கே போயிட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட் வழங்குறாங்க. இல்லை பேஷண்ட்டாக இருந்தால் அவங்க ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்காங்களோ, ஐசியூவில் இருந்தாங்கன்னா ஐசியூவில் போயிட்டு பார்த்து அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் வழங்குறாங்க. மாற்றுத்திறனாளியாக இருந்து வர முடியல ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அதே ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இத்தனை ஆப்ஷன் வந்து court ல் நடைமுறையில் இருக்குது. இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிறிய விழிப்புணர்வு போடுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.